ஒரு பாக்கியம்னு கூட சொல்லலாம். அன்பிற்குரிய பன்முகத்திறமை வாய்ந்த நடிகர் இன்றைய தினம் இங்கே உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாடலை உங்களுக்காக வழங்க இருக்கின்றார்கள் என்பதை
கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க எனக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு. ரெடி?
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா. நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. மாறிடுச்சு மாறிடுச்சு. மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி உன்னடி பணிவானடா, நானும் உன்னடி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. நடுப்புற ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு, மன்னிக்கணும். பா பேஜ் மாறி போச்சு. காதல் பாடல் ஒன்று பாடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. பாவாடை தாவணி. நான் வந்து ஒரு கவிஞருடைய கவியரசருடைய பிள்ளைகள் எல்லாரும் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. ஐயா கூட பழகிற பாக்கியம் எனக்கு கிடைக்கல. இந்த ஃபங்க்ஷனில் நான் அட்டன் பண்ண வந்து உட்கார்ந்ததுலேருந்து எனக்கு கண்ணு கலங்கிக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு கவிஞர் இனி இந்த நூற்றாண்டில் இல்லை, எந்த நூற்றாண்டுலையும் இல்லை. ஒரே ஒரு முறை அவங்கள பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் காலேஜில் படிக்கும்போது பச்சைப்பன் கல்லூரிக்கு வந்திருந்தாங்க. பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர தவித்தேன் அந்த பாட்டை பாடினாங்க. அதை நான் கேட்டேன். அவர் பற்றி அவருடைய மகன் சொன்ன ஒரு விஷயம், அவங்க வந்து எழுத மாட்டாங்க, உட்காந்து சொல்லுவாங்க. அது வேண்டாண்ணே வேற சொல்லுங்கன்னா உடனே வேற சொல்லுவாங்க. இல்லை இதுவும் வேண்டாண்ணே இன்னொன்று சொல்லுங்கன்னா உடனே இன்னொன்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்க எழுதி எழுதி வேண்டாம் என்று போட்ட பல்லவி சரணம் எட்டாயிரம் கிடக்கான்.
அப்பா
அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு யாருக்கும் பாக்கியம் இருக்கோ இல்லையோ தெரியல. ஆனால் ஐங்கரன் சார் அவர்கள் மூலமாக இந்த விழாவில் வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ஐயா அவர்களுக்கும் நான் தெய்வமாக இன்று வரை வணங்கி கொண்டிருக்கும், என்றும் வணங்கப் போகும் கவியரசர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற இவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு பாட்டை தவறில்லாமல் பாடிடுறேன். பாவாடை தாவணியில் பார்த்தோம். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா. வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா. சொல்லென்று சொல்லாமல் சொல்வதில்லையா, இன்பம் சுவையாக சுவையாக வளர்வதில்லையா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ, முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா? தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ, முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா? முக்கனியே முத்தமிழே மோக வண்ணமே, முப்பொழுதும் எப்பொழுதும் நமது சொந்தமே. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா இது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா? இங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும் ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், மங்கை உன்னை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும், நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா? பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா? எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் இது மாதிரி ஒரு ஒரு பிறந்த நாளைக்கும் எல்லோரும் வரணும், நானும் வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.